Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் போகிற விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரிலேருந்து ரெண்டு தரமான தலையீத்து கிடையாதுங்க. ஒன்று போடி டைப் ஜெர்சிங்க, இன்னொன்று செவலை வெள்ளை கலந்த மாதிரி ஒரு தரமான ரெண்டுமே தரமான தலையீத்து கிடையாதுங்க. இந்த போடி டைப் ஜெர்சி மாட்டோட விவரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு தலையீத்துங்க. மாடு நல்லா ஒரு ப்ரீடு ஜெர்சி இல்லைங்க, சிந்தாமணி குவாலிட்டி கண்ணில் ரெண்டே பல்லு தலையீத்துங்க. மாடு சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான கிடேரிங்க. நல்லா முன்மடி தொப்புள் வரைக்கும் இறங்குங்க. கையால் ஊக்கத்தில் நல்லா வால் இறக்க இருக்குதுங்க. நல்லா குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் ஒரு தரமான ஒரு ப்ரீடு ஜெர்சி மாடாக அந்த மாடு சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. இந்த மாடு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து 3வது கிலோமீட்டரில் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் கூகுள் பேயில் 5000 10,000 அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணால் போதுங்க. மாடு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா 3 ஸ்டேட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காருங்க. மாடு பத்திரமா வீடு வந்து சேர்கிற வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்க. அதுக்கு எந்த பயம் தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபா சொல்கிறேங்க. டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ரேட்டு முன்பின்ன அனுசரித்து பண்ணி தரலாங்க. இந்த ரெண்டாவது மாடு டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா மாடு இன்னும் பல்லே போடலிங்க. பல்லு போடாமலே மாடு ஒரு வண்டி மாடு சைஸுக்கு நல்ல ஹெவி சைஸில் நல்ல ஒரு ரேர் கலர் பேட்சுங்க. ஒரு 100ல் ஒரு 2 மாடு தாங்க இந்த கலர் பேட்சில் மாடு கிடைக்குங்க. நல்ல மடி செட்டுங்க. ரெட்டின் ஜெர்சியில் நல்ல ஒரு மடி செட்டு. பல்லு போடாமலே மாடு இவ்வளவு கையால் ஊக்கம் போன் வெயிட்டில் மடி செட்டில் ஒரு தரமான மாடுங்க. மாடு வாங்கினாலே பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இந்த மாடு எங்கே வாங்கினீங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு மாடு வந்து அழகுலேயும் கலர் பேட்ச்லேயும் கைகால் ஊக்கத்துலேயும் ஒரு தெளிவான மாடுங்க. மாடு சுழி சுத்தங்க, பல்லு போடலிங்க மாடு. இந்த மாடோட விற்பனை விலை 75,000 ரூபா சொல்கிறேங்க. மாடு வேணும்னு நினைக்கிறோம் டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாதுங்க. ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க, ரேர் கலர் பேட்சுங்க. ஏதாவது 100ல் 1 2 தாங்க இந்த கலர் பேட்சில் உங்களுக்கு மாடு கிடைக்கும். ரெட்டின் ஜெர்சியில் நல்ல ஒரு ரேரான கலர் பேட்சுங்க இது. மாடு பார்த்த உடனே மாடு வாங்கக்கூடிய அளவுக்கு மாடு நல்லா எதிரிக்கு நோங்கக்கூடிய மாடுங்க. யார் பார்த்தாலும் மாடு எங்கே வாங்கினீன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு மாடு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு மாடு சைஸு இருக்குதுங்க. பல்லு போடாமலே இவ்வளோ சைஸ் அப்படின்னு ரொம்ப ரேரு தாங்க. நன்றி, வணக்கம்ங்க.